குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று காலை ரஃபேல் போர் விமானத்தில் பயணம் மேற்கொண்டார். இதற்காக இன்று காலை அவர் ஹரியானா மாநிலத்திற்கு சென்றார். முன்னதாக கடந்த 2023ஆம் ஆண்டு அசாமின் தேஜ்பூர் விமானப்படை தளத்திலிருந்த சுகோய் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணித்திருந்தார். இந்நிலையில் அம்பாலா விமானப்படை தளத்திற்கு சென்ற குடியரசுத் தலைவருக்கு அணிவகுப்பு மரியாதை வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஹரியானாவின் அம்பாலா விமானப்படை தளத்திலிருந்து ரஃபேல் போர் விமானத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பயணம் செய்தார். பிரான்சின் டசால்ட் ஏவியேஷன் நிறுவன தயாரிப்பான ரஃபேல் விமானம் இந்திய விமானப்படையில் கடந்த 2020ஆம் ஆண்டு முறைப்படி இணைக்கப்பட்டது. சத்தீஸ்கரில் போலீசார் முன்னிலையில் 21 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். இடதுசாரி தீவிரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இது ஒரு மைல்கல் என Bastar range IG P Sundarraj தெரிவித்தார். நாட்டில் 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் அனைத்து நக்சலைட்டுகளையும் ஒழிக்கப்படக்கூடிய நோக்கத்தில் மத்திய மாநில அரசுகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. சத்தீஸ்கர் மாநிலத்தில் நக்சலைட்டுகளை சரணடையச் செய்து அவர்களுக்கு மறுவாழ்வு அளிக்கும் பூனா மார்க்கம் என்ற திட்டம் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சத்தீஸ்கரின் வடக்கு பஸ்தாரில் உள்ள கான்காரில் நடைபெற்று வரும் மாவோயிஸ்ட் எதிர்ப்பு நடவடிக்கைகளில் ஒரு பெரிய திருப்புமுனையாக கான்கர் மாவட்டத்தில் பிரிவுக்குழு செயலாளர் முகேஷ் உட்பட 21 நக்சலைட்டுகள் சரணடைந்துள்ளனர். குவேமாரி கிஸ்கோடா குழுவைச் சேர்ந்த இவர்களில் 13 பெண்கள் மற்றும் 8 ஆண்கள் அடங்குவர். அவர்கள் AK-47கள், SLRகள் மற்றும் INSAS ரக துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஏராளமான ஆயுதங்களை ஒப்படைத்தனர். தில்லியில் நிலவும் காற்று மாசை நீக்குவதற்காக 53 ஆண்டுகளுக்கு பிறகு மேற்கொள்ளப்பட்ட செயற்கை மழைக்கான மேக விதைப்பு சோதனை தோல்வியடைந்தது. தில்லியில் காற்று மாசை கலைப்பதற்காக செயற்கை மழையை பெய்விக்க தில்லி அரசு திட்டமிட்டது. இது தொடர்பாக கான்பூரில் உள்ள IITயுடன் ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி நேற்று சாதகமான வானிலை தென்பட்டதால் மேக விதைப்பு சோதனை நடத்தப்பட்டது. மேக விதைப்பின் மூலம் செயற்கை மழை பெய்ய வைக்கக்கூடிய முயற்சிக்கு 1 கோடி ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக கான்பூரிலிருந்து வரவழைக்கப்பட்ட செஸ்னா ரக விமானம் கொண்டு சுமார் 6000 அடி உயரத்தில் தில்லியின் பல்வேறு இடங்களில் திரண்டிருந்த மேகங்களின் மீது ரசாயனங்கள் தெளிக்கப்பட்டன. இதேபோன்று 3 முறை முயற்சி செய்தும் மழை பெய்யாததால் அரசு அதிகாரிகளும் விஞ்ஞானிகளும் ஏமாற்றமடைந்துள்ளனர். எனினும் நவம்பர் 30ஆம் தேதி வரை மேக விதைப்பு முயற்சிகள் தொடர்ந்து நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் 150வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நாடு முழுவதும் ஒற்றுமை உணர்வை ஊக்குவிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற இருப்பதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடகப் பதிவினில் சர்தார் வல்லபாய் பட்டேல் எடுத்துரைத்த ஒற்றுமை, ஒருமைப்பாடு, தேசப்பற்று போன்ற உயர்ந்த பண்புகளை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் 31ஆம் தேதி தேசிய ஒற்றுமை தினம் கொண்டாடப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இந்த ஆண்டும் வரும் 31ஆம் தேதி ஒற்றுமைக்கான ஓட்டம் எனப்படும் சிறப்பு நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பங்கேற்க அமைச்சர் எல் முருகன் அழைப்பு விடுத்துள்ளார். சர்தார் பட்டேலின் ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்ற முழக்கத்தை மக்களிடையே பரப்புவதே இதன் முக்கிய நோக்கம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தென்காசி மாவட்டத்தில் 1020 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முடிவடைந்த திட்டங்களை துவக்கி வைத்தார். தென்காசி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது சாலையில் சிலம்பம் சுற்றி முதல்வரை மாணவர்கள் வரவேற்றனர். காரில் இருந்து இறங்கிய முதலமைச்சர் ஸ்டாலின் மாணவ மாணவிகளோடு உற்சாகத்தோடு சிலம்பம் சுழற்றினார். இதனிடையே நான் முதல்வன் திட்டத்தில் பயின்று முதல் மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவி பிரேமாவுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு கட்டி தரப்படும் நிலையில் அதனை ஸ்டாலின் பார்வையிட்டார். தொடர்ந்து அனந்தபுரம் பகுதியில் நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தென்காசி மாவட்டத்தில் 1020 கோடியில் முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து புதிய பணிகளுக்கு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டினார். மேலும் அரசின் நலத்திட்ட உதவிகளை பயனாளிகளுக்கு ஸ்டாலின் வழங்கினார். தமிழகத்தில் திமுக தலைமையிலான ஆட்சியில் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என்ற சூழ்நிலை நிலவுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நகராட்சி நிர்வாகத்தில் பணி நியமனங்கள் செய்யப்பட்டதில் சுமார் 800 கோடி ரூபாய்க்கு மேல் பண பரிமாற்றம் நடந்துள்ளதை வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் நடத்திய சோதனையில் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக அவர் கூறியுள்ளார். ஒவ்வொரு பணியிடத்திற்கும் ஆட்களை சேர்ப்பதற்கு 25 லட்சம் ரூபாய் முதல் 35 லட்சம் ரூபாய் வரை பணம் லஞ்சமாக பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து உரிய விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அரசு பணிக்காக காத்திருக்கும் இளைஞர்களின் கனவுகளை சிதைக்கக்கூடிய வகையில் இந்த மாபெரும் ஊழல் நடைபெற்றிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.